வட மாவட்டங்களில் ஆதிக்கத்தை செலுத்துகிறார் பிரேமலதா. அதே நேரத்தில் தன்னுடைய செல்வாக்கை இழக்கிறது பாமக. காரணம் என்னன்னா, இடஒதுக்கீடு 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 என்று இந்த 50 ஆண்டுகளாக ராமதாஸ் சேர்த்த சொத்து சுமார் 3000 கோடிகளுக்கு மேலே. கடைசியாக அன்புமணியினுடைய கடலோரத்தில் பீச்சில் இருக்கிறது மட்டும் 100 ஏக்கர் நிலத்தில் ஒரு பண்ணை வீடு, அதே போல் ராமதாஸுக்கு ஒரு பண்ணை வீடு. இப்படி ஏகபோகமாக வாழுகின்ற இந்த ராமதாஸுக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் வட மாவட்டங்களில் இன்னைக்கு பாமக உறுப்பினர்களை தவிர வன்னிய சமூகமே எரிந்து கொள்கிறது. ஏன்னா ஊமை சனங்கள் அப்படின்றார். உங்களுக்கு என்ன மாடி வீடு கார் இதெல்லாம் என்ன வானத்திலிருந்து பொத்துக்கிட்டா வந்துச்சு, நாங்கள் நான் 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 உழைத்து கொடுத்தது அப்படின்றார். அவர் மாமல்லிபுரத்தில் நடந்த கூட்டத்தில் அது பேசியிருக்கார். அதற்கு பிறகு வந்த அன்புமணி அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இனி நம்ம பொறுக்க முடியாது, வரக்கூடிய சட்டமன்றத்துக்கு எல்லாரும் பொங்கி எழுந்து நீங்க எல்லாம் வேலை பார்க்கணும், கடுமையாக திமுகவை எதிர்க்கணும், அப்பதான் நமக்கு ஓட்டு விழுகும் அப்படின்றாரு. அது மட்டும் சொன்னா பரவாயில்ல, கூட்டத்தில் கூத்தனை பார்த்து சொல்றாரு, நீ எல்லாம் எங்க கோவப்படுறமைக்கே தெரியல, உன்னை பார்த்தாவே எனக்கு அந்த மாதிரி என்ன வரல அப்படின்றாரு. ஆனா நாங்கள் என்ன சொல்றோம்னா, உங்கள் வட மாவட்டங்கள்ல கள்ளச்சாராயம் காய்ச்சி இத்தனை ஆண்டு காலம் வித்து வருகிறார்கள் திமுகவினர்கள். அதை நீங்க எதிர்த்து இது வரைக்கும் ஒரு கேள்வி கேட்டதில்லை. இன்னைக்கு ஏவாவேலு கட்டிய பாலம் சாஞ்சிச்சு வட மாவட்டங்கள்ல, அதையும் நீங்க கேட்கல. காவேரி மேலாமார்வை தண்ணி வருகின்ற அந்த நேரத்துல தடுப்பணையை பத்தி பேசுறீங்களா ஒழியா, மிச்ச நேரங்கள்ல காய்ந்து கிடங்குற அந்த நீர் ஓட்டம் இல்லாத சமயத்துல இந்த தடுப்பணைக்கு ஏதேனும் முயற்சி எடுக்கிறீங்களான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. இன்னைக்கு வட மாவட்டங்கள்ல மாம்பழம் விலை இல்லை அப்படின்னு கொட்டி தங்களுடைய ஆதங்கத்தை காட்டும் போது கூட அன்புமணி ஒண்ணுமே வாய் திறக்கல. அதே போல பல விஷயங்கள்ல அன்புமணி வந்து அரசியலுக்குள்ள எப்ப வர்றாருன்னா தேர்தல் டயத்துல வர்றாரு, மிச்ச டயத்துல எங்கேயுமே வரமாட்டாரு. அதே இப்படியான அரசியலை அன்புமணி எடுக்கிறாரு. ஆனா இன்னைக்கு குறிப்பா வட மாவட்டங்கள்ல வன்னிய சமூகம் தாங்கள் சாதி வெறி பிடித்தவர்கள் அல்ல, எல்லா சமூகத்தையும் போல தாங்களும் ஒரு அரவணைப்போடு மக்களோடு இணக்கமாக இருப்பவர்கள் தான் அப்படின்றனால தான் மக்கள் பல்வேறு கட்டத்தின் போது கூட 2005 கூட விஜயகாந்துக்கு வாக்கு செலுத்தி அவரை வெற்றி பெற வச்சாங்க. இன்னைக்கு அதே போல தேமுதிகவுக்கு என்ன பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேமுதிகவுக்கு வன்னியர்களாக இருக்கட்டும், நான் வன்னியர்களாக இருக்கட்டும், தாழ்த்தப்பட்ட தலித் சமூகமாக இருக்கட்டும், அவர்கள் மூவருமே நேசிக்கக்கூடிய ஒரு கட்சி தேமுதிக தான். இன்னைக்கு உள்ளம் நாடி இல்லம் தேடி பிரச்சாரத்துக்கு கூட அதிகப்படியான வரவேற்பு வட மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலும் அதிக வரவேற்பு. மக்கள் ஆரவாரத்தோடு பிரேமலதா விஜயகாந்தை வரவேற்கிறார்கள், விஜய பிரபாகரனை வரவேற்கிறார்கள். இந்த கட்சிக்கு நிச்சயமாக வாக்களித்து இந்த முறை சட்டமன்றத்துக்குள் நுழையணும், நம்மளுடைய குரல் சட்டமன்றத்திற்கு ஒழிக்கணும், பிரேமலதா விஜயகாந்தை துணை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்ற சூழ்நிலை உருவாயிருக்கு. அதனால தான் வட மாவட்டங்களில் ஆதிக்கம் செலுத்துகிறார் பிரேமலதா விஜயகாந்த். அதே நேரத்தில் வட மாவட்டங்களில் பாமக செல்வாக்கை இழந்தனால இன்னைக்கு தேமுதிகவுடைய தேவை இந்த கட்சிகளுக்கு தேவைப்பட்டு இருக்கிறது. அதனால தான் திமுகவும் அண்ணா திமுகவும் தொடர்ந்து தேமுதிக தங்கள் பக்கம் தான் இருக்கு அப்படின்ற ஒரு பிம்பத்தை காட்டுறாங்க. ஆனால் தேமுதிக என்ன நினைக்குதுன்னா, கடந்த காலம் போல ஒரு தவறை நாம் செய்துவிடக்கூடாது, இந்த முறை நாம் ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு என்ற நிலைப்பாடு எடுத்திருக்கு. வரக்கூடிய கடலூர் மாநாட்டுக்கு பிறகு நம் கூட்டணி அறிவித்த பிறகு அந்த கூட்டணி தான் வெல்லும் கூட்டணி. நிச்சயமாக தமிழ்நாட்டினுடைய அரசியலை தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு மாநாடாக இருக்கும். மாண்புமிகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் நிச்சயமாக 2026இல் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக துணை முதலமைச்சராக வருவதற்கு அதிகப்படியான நமக்கான அங்கீகாரம் கிடைக்கும், நமக்கான வலிமையும் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு கழக தொண்டர்களும் நம் கழக மாவட்ட செயலாளருக்கும் மாநில நிர்வாகிகளுக்கும் உறுதுணையாக பக்கபலமாக இருந்து நாம் வெல்வது நிச்சயம், நாளை அரசாட்சியில் நம் பங்கு நிச்சயம் என்ற கொள்கையின் அடிப்படையில் ஒவ்வொரும் உழைத்திட வேண்டும். முரசு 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 சின்னத்துக்கு நாம் உழைத்து வாக்குகளை சேகரித்து நாம் வலிமையை 2026இல் நிலைநாட்டுவோம் என்று உங்களிடம் உறுதி கொள்ளக்கூடிய வணக்கம் செலுத்துகிறேன்.